ஷார்ட்ஸோட வாட்ச் ஹவர்ஸை எடுத்துப்பாங்களா மாட்டாங்களா? கொரியன் ட்ராமா, கொரியன் சீரீஸ் அந்த மாதிரி அதர் லாங்குவேஜ்லாம் நம்ம தமிழ்ல டப் பண்ணி போடலாமா? எப்படி அதை copyright இல்லாம டப் பண்றது? நான் சேனல் மெயில வந்துட்டு அதர் ஆப்லையுமே கொடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால சேனலுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா? நான் குக்கிங் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்துட்டு விவசாயம் சார்ந்ததெல்லாம் போட்டுட்டு இருக்கேன், நான் எந்த கேட்டகிரியில போடணும்? இன்ஷாட் யூஸ் பண்ணி எடிட் பண்ணலாமா? நான் இதுவரையும் குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்டு வரேன். ஆனால் அதுலேயே வந்துட்டு விளாக் போடுறது, மற்ற மீஷோ வீடியோ ரிவ்யூ போடுறது, அந்த மாதிரி மல்டி கண்டென்ட்டாக நான் வீடியோ போடலாமா? போட்டால் வியூஸ் போகுமா? நீங்கள் ஷார்ட்ஸில் கீழே வந்துட்டு லாங் வீடியோவை ஆட் பண்ணுறீங்க ரிலேட்டட் வீடியோன்னு, அது எப்படிக்கா பண்ணுறது? ஷார்ட்ஸுக்கு சினிமா சாங் வந்துட்டு பேக்ரவுண்டாக கொடுக்குறோம், லாங் வீடியோக்கு எப்படிக்கா பிஜிஎம் கொடுக்கறது? அதை எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும்? நான் லாங் வீடியோ தான் போஸ்ட் பண்ணுறேன், பட் அது பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்லேயே போய் அப்லோட் ஆகுது. இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்? நான் ஸ்டோரிஸ் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன், அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் எங்கேருந்து எடுக்கிறது? அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ இருந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க, இப்போ உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரியன் சீரீஸு, ட்ராமாஸு அது மாதிரிலாம் வந்துட்டு அதர் லாங்குவேஜ் வெப் சீரிஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் எடுத்து நம்ம தமிழில் டப் பண்ணி போடலாமா? போட்டால் வந்துட்டு copyright வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதே மாதிரி தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ல ஒரு பாதி, கிட்டத்தட்ட 50% சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்குறீங்க. அக்கா இதை எடுத்து போட்டா போடவா, நான் சினிமாவில் இதை எடுத்து போடவா, சீரியல் எடுத்து போடவா? இப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம மேக்ஸிமம் சொல்லிடுறது இதை. நீங்கள் இதை மற்றவங்களோட கண்டென்ட் எதுவாக இருந்தாலும், அது வீடியோவாக இருந்தாலும் சரி, ஆடியோவாக இருந்தாலும் சரி, ஈவன் ஒரு சின்ன மியூசிக்காக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு copyright வரும் வரும்னு சொல்லியாச்சு. ஸோ அதை எப்படி வராமல் பண்ணுறதுன்னே திரும்பி திரும்பி என்னிட்ட கொஸ்டின் கேட்குறீங்களே தவிர அதை அவாய்ட் பண்ணிட்டு ஓன் கண்டென்ட் எப்படி போடலாம்னு தயவுசெய்து யோசிங்க. நான் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், கொஞ்சமாவது வேலிடாக இருக்கா இல்லையான்னு யோசிங்க. நீங்கள் வந்துட்டு நார்மலாக சும்மா பொழுதுபோக்குக்கு வீட்டில் வேலையே இல்லாமல் வந்துட்டு யூடியூப் எடுத்து போட போகிறது இல்லை. நீங்களும் நாலு காசு சம்பாதிக்கணும், யூடியூப்ல வந்துட்டு ஒரு லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறனால தான் யாரா இருந்தாலும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. போற போக்குல யாரும் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப மற்றவங்களோட கண்டென்ட் போட்டு சேனலே டெர்மினேட் ஆயிரும், நீங்க எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தாலும் வேஸ்ட்டு, உங்களுக்கு காசு வராது அப்படின்னு சொல்லியும் ஏன் ரிப்பீட்டடா அதையே போடணும்னு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ சம்பாதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது இந்த வழியில தான் போனா சம்பாதிக்க முடியும்னா அந்த வழியிலே போயிடலாமே. இப்போ உடனே வந்துட்டு கொரியன் சீரீஸை போட்டு உங்களுக்கு நல்ல வியூஸ் போய் ஒரு 1 லட்சம் வியூஸ் போயிடுச்சு, மானிட்டைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, சேனல் மானிட்டைஸ் ஆகல. அப்ப நீங்க அந்த ஒரு 6 மாசமோ 7 மாசமோ போட்ட ஒரு எஃபர்ட் என்ன ஆகும்? Total waste. அதுக்கு நம்ம மெதுவா நம்மளோட ஓன் கண்டென்ட்டை போனாலும் ஒரு வருஷம் கழிச்சு கூட மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெதுவா போனாலுமே நிதானமா போகணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் இங்க ரொம்பவே முக்கியம். ஸோ இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி இதை எடுத்து போடலாமா அதை எடுத்து போடலாமா, அடுத்தவங்க கண்டென்ட் எப்படி copyright இல்லாம யூஸ் பண்றதுன்னு கேட்காதீங்க.
ஸோ செகண்ட் கொஸ்டின் வந்துட்டு இது வந்துட்டு ரிப்பீட்டடாக எல்லாருமே கேட்குறீங்க. நான் வீடியோவில் சொன்னது தான். நீங்கள் வந்துட்டு யூடியூப் ஓப்பன் பண்ண மெயிலை வந்துட்டு நீங்கள் யாருக்கும் கொடுக்காதீங்க, அதை தனியாகவே வச்சுக்கோங்க, எதில் யூஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். அது எதுக்காக சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மற்ற ஆப்ஸ் அதெல்லாம் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணும்போது டக்குன்னு சில நேரம் இந்த யூடியூப்ல இடையில நிறைய பேருக்கு ஹேக் ஆச்சு பாருங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பாஸ்வேர்டு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. ஸோ ஹேக்கருக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்துட்டு எதுக்குமே ரிஸ்க் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்லி வச்சிருந்தேன். ஸோ நம்ம சேனல் இப்போ பார்த்துட்டு ஆரம்பிச்சவங்க புது ஜிமெயில் ஓப்பன் பண்ணிருப்பீங்க, ஆல்ரெடி இருக்கிறவங்க பழைய இமெயிலே ஓப்பன் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களாம் நிறைய பேர் இந்த மாதிரி திரும்பி திரும்பி வந்து கேட்குறீங்க, அக்கா நான் கொடுத்துட்டேன், இப்போ என்ன பண்றது, எனக்கு சேனல் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நீங்க ஜஸ்ட் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம சொல்லியிருப்போம், உங்களோட இமெயிலுக்கு வந்துட்டு பாஸ்வேர்டே தெரிஞ்சாலுமே நீங்க அப்ரூவ் பண்ணாதான் அந்த மெயிலை ஓப்பன் பண்ண முடியும். இதுக்கு பேர் தான் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன். இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் மட்டும் நீங்க ஆன் பண்ணிட்டீங்கனாலே உங்க மெயிலை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எப்படி ஆன் பண்றதுன்னு 2 வீடியோ போட்டாச்சு நம்ம. ஸோ நீங்க சேனலை சர்ச் பண்ணி பார்த்தாலும் சரி, மேலே வந்துட்டு நான் கொடுத்துட்றேன் இந்த இடத்துல, அதில் பார்த்தாலும் நீங்க 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அது வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த கேட்டகிரியை கேட்டுட்டே இருக்கீங்க. அக்கா நான் குக்கிங் போடுறேன், எனக்கு குக்கிங்னு தனியாகவே கேட்டகிரி இல்லை. அக்கா நான் வந்துட்டு விவசாயம் பண்ணுறேன், அக்ரிகல்ச்சர்னே கேட்டகிரி இல்லைன்னு. அப்படி நம்ம ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் ஒவ்வொரு கேட்டகிரி கொண்டு வரணும்னு நினைச்சோம்னா எவ்வளோ கேட்டகிரி யூடியூப்ல கொண்டு வருது சொல்லுங்க. யூடியூப் வந்துட்டு ஒரு 12 கேட்டகிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட வீடியோ அதில் எதுல ரிலேட்டடாக இருக்கோ அதில் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டகிரிக்கான வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இன்னுமே தெளிவாக வேணும் அப்படின்னாலும் கேட்டகிரி வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதில் பாருங்க. உங்களுக்கே தெரியும், நீங்கள் வந்துட்டு ரீட் பண்ணி பார்த்தாலே நம்மளோட வீடியோ வந்துட்டு இதில் எதில் செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே உங்களுக்கு கேட்டகிரியோட ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட வீடியோ எந்த கேட்டகிரியில் செட் ஆகுதோ அந்த கேட்டகிரியை நீங்கள் போடலாம். இது வந்துட்டு எக்ஸாக்டாக நீங்கள் இந்த கேட்டகிரியில தான் போடணும் அப்படிங்கிறது வந்துட்டு எதுவுமே இல்லை. அதுக்கு தான் நான் இன்னொரு சான்ஸ் என்ன சொன்னேன்னா, நீங்கள் உங்களுக்கு என்ன கேட்டகிரினே தெரியல, பொதுவாக இருக்குது அப்படின்னா இந்த பீப்புள் அண்ட் பிளாக்ஸ்ல போட்டுருங்க. அது வந்துட்டு எல்லா பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் சம்மந்தமா எதுனாலும் கவர் அப் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுவுமே தனித்தனியாக வந்து கேட்குறீங்க எதுல போடணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே ரீட் பண்ணி உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ போடுங்க. பத்தாததுக்கு நம்மளோட கேட்டகிரி வீடியோ வேணும்னாலும் அதை எடுத்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். லாங் வீடியோஸ்க்கு பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக் எங்கக்கா எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், ஷார்ட்ஸுக்கு வந்துட்டு இப்போ 1 மினிட் வரையுமே நம்ம சினிமா சாங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி அப்ரூவ் பண்ணிட்டாங்க ஷார்ட்ஸில். இதே மாதிரி லாங் வீடியோவுக்கு வந்துட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படிக்கா கொடுக்கறது அப்படின்னு கேட்குறீங்க. அதில் முக்கியமாக சினிமா சாங் எப்படி கொடுக்கறதுன்னு கேட்குறீங்க. சினிமா சாங் வந்துட்டு லாங் வீடியோக்கு கொடுக்க முடியாது, copyright வரும். இது வந்துட்டு யூடியூப் அப்ரூவ் பண்ணலை. நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கலாம். எதுல இருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா YT studio, அதாவது நம்மளோட குரோம்ல ஆடியோ லைப்ரரி இருக்கும். நம்ம நார்மலாக வந்துட்டு www.youtubestudio.comனு போவோம் இல்லையா குரோம்ல. அங்கே குரோம்ல போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்ல ஆடியோ லைப்ரரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ல இருந்து நீங்க மியூசிக் டவுன்லோட் பண்ணி அதில் 3 நிமிஷத்துக்கு, 5 நிமிஷத்துக்கு, 6 நிமிஷத்துக்கு கூட வீடியோ இருக்குது. ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ பெருசுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்துட்டு யூடியூப் தடையே பண்ணாது. அது வந்துட்டு பாட்டு இல்லை, தமிழ் பிஜிஎம் வராது. அது ஜஸ்ட் ஓன் கம்போசிங்கில் சில மியூசிக்ஸ் இருக்கும், அது வந்துட்டு லாங்குவேஜ்லாம் எதுவுமே இல்லை, பேக்ரவுண்ட் அது ஒரு பிஜிஎம் மாதிரி தான் இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் கேஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா லாங் வீடியோ யூஸ் பண்ணால் ஷார்ட் வீடியோவாக போகுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ இதுவுமே ரிப்பீட்டடாக நிறைய பேருக்கு புரியலை. இப்போ தான் மேபி ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு வந்துட்டு இன்னும் நம்ம சேனலில் கண்டினியூவாக பார்க்காம இருந்திருக்கலாம். ஸோ இது இடையிலே ஒரு அப்டேட் வந்துச்சுன்னு நம்ம சேனலில் போட்டிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஷார்ட்ஸ் வந்துட்டு வீடியோவாக மாறுறதுக்கு, அதாவது லாங் வீடியோவாக மாறுறதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் இருக்க முடியும். ஒரு ரீசன் வந்துட்டு நீங்கள் ரேஷியோ, இப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி ரேஷியோவில் உட்காந்து நீங்கள் பேசுனீங்கன்னா தான் அது வந்துட்டு லாங் வீடியோவில் போகும். ரேஷியோ ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம மொபைல் இப்படி பிடிச்சி போகலாம், அந்த ரேஷியோவில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு அது ஷார்ட்ஸில் தான் போய் உட்காரும். ஸோ ரேஷியோ ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு டைமிங். நம்ம இடையில வந்து அப்டேட்டுன்னு சொன்னாலே அது என்னன்னா 3 நிமிஷத்துக்குள்ள நீங்க வீடியோ அப்லோட் பண்ணா அது எல்லாமே ஷார்ட்ஸுக்கு தான் போகும். நீங்க வந்துட்டு அதை இந்த மாதிரி மொபைலில் பார்க்குற மாதிரி அப்லோட் பண்ணாலும் சரி, இல்லை வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்ல அப்லோட் பண்ணாலுமே 3 நிமிஷத்துக்குள்ள இருக்கிற எல்லா வீடியோவுமே ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் கன்வெர்ட் ஆகும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு அப்டேட் வந்துச்சு. ஸோ உங்க வீடியோ வந்துட்டு இந்த ரேஷியோல போடுங்க அண்ட் 3 நிமிஷத்துக்கு மேலே போடுங்க, லாங் வீடியோல தான் போய் அது வந்துட்டு கரெக்டாக பிளேஸ் ஆகும், எந்த பிரச்சனையுமே வராது. ஷார்ட்ஸுக்கு வாட்ச் ஹவர்ஸ் இருக்கா இல்லையா? அதாவது நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறோம், அதுல இருந்து வியூஸ் வருதுல, அதுல இருக்கிற வாட்ச் ஹவர்ஸ், அந்த பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ், நம்ம மானிட்டேஷனுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த வாட்ச் ஹவர்ஸுக்கு எடுத்துப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ இது பேசிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் பண்ண 2 வழி. ஒன்று வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபர் நமக்கு தெரியும், அண்ட் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருக்கணும், கம்யூனிட்டி கைட்லைன் இருக்கக்கூடாது. இது வந்துட்டு டோட்டலி ஷார்ட்ஸை வச்சு நீங்கள் மானிட்டைஸ் பண்ணாலும் லாங் வீடியோ வச்சு மானிட்டைஸ் பண்ணாலும் ஒன்று தான். ஷார்ட்ஸுக்கும் லாங் வீடியோக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோவில், அதாவது நம்ம இப்படி போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி வீடியோவில் வந்துட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸ், 4000 மணி நேரங்கள் வந்தால் மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். இதே ஷார்ட்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 million views. So 10 million views வந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு மானிட்டைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருக்கப்ப ஷார்ட்ஸில் இருக்கிற வாட்ச் ஹவர்ஸ் இதில் எடுப்பாங்களா? லாஜிக்காக எடுக்கவே மாட்டாங்க. ஒன்று நீங்கள் ஷார்ட்ஸை ஷார்ட்ஸாக மானிட்டைஸ் பண்ணணும், இல்லை லாங் வீடியோவை மானிட்டைஸ் பண்ணணும். ஷார்ட்ஸை பொறுத்தளவுக்கு ஒன்லி வியூஸ் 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 மட்டும்தான், வியூஸ் மட்டும் தான் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்க வாட்ச் ஹவர்ஸை உங்களுக்கு பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க. related videos எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதாவது என்னன்னா, நான் ஷார்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு மீஷோவில் வாங்கின ப்ராடக்ட் ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு கீழே வந்துட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், கீழே வந்துட்டு நான் என்னோட லாங் வீடியோ, இந்த இதிலோட ஃபுல் லாங் வீடியோ வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த கீழேயும் அந்த வீடியோ வந்துட்டு ஷோ ஆகும். அது எப்படிக்கா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அது ரொம்ப சிம்பிள் தான். என்னன்னா, நம்ம ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவோம்ல, அப்லோட் பண்ணுறப்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் டிஸ்கிரிப்ஷன்லாம் ஆட் பண்ணுவோம்ல, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் வீடியோஸ்ன்னு இருக்கும். அது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போடுறீங்களா, அது சம்மந்தப்பட்ட வீடியோ, அதாவது சம்மந்தப்பட்ட வீடியோனா அவங்க செக் பண்ணி தான் அந்த வீடியோ ஆட் பண்ணுவாங்களா அப்படி கிடையாது. நீங்கள் வேற ஏதாவது வீடியோ கூட கொடுக்கலாம். பட் நம்ம நினைப்போம்ல, நம்ம ஷார்ட்ஸ்னா டக்குன்னு ஓடிடும், லாங் வீடியோனா கொஞ்சம் லேட் ஆகுது, ஷார்ட்ஸ்ல வீடியோ போடலாம்னு நினைப்போம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மெயினான பாயிண்ட் நீங்கள் பேசியிருக்கிறதுல, அதாவது அந்த வீடியோவில் இருக்கிற மெயினான பாயிண்ட் எடுத்து ஷார்ட்ஸ்ல போட்டு இதே மாதிரி ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நீங்கள் கீழே இருக்க வீடியோ கிளிக் பண்ணுங்கன்னு அந்த ரிலேட்டட் வீடியோ ஆப்ஷன்ல நீங்கள் எந்த வீடியோ கொடுக்கணுமோ அந்த வீடியோ கொடுத்துடலாம். ஒரே ஒரு வீடியோ தான் கொடுக்க முடியும். அந்த வீடியோ கொடுத்துடலாம். கொடுத்துட்டீங்கன்னா ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க ஓகே இது நல்லா இருக்குது, இந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக பார்ப்போம்னு பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களோட லாங் வீடியோவை. ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்டதான் அந்த related videos. இது வந்துட்டு நீங்கள் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆப்ஷனில் இருக்கும், அதில் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டோரிஸ் எங்கேருந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. நான் ஜஸ்ட் கமாண்ட் எல்லாமே வந்துட்டு பெருசு பெருசாக இருக்குது. நான் அதில் முக்கியமாக பொதுவான பாயிண்ட் மட்டும் தான் சொல்கிறேன். ஸ்டோரிஸ் எங்கேருந்து எடுக்கிறது, ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ நார்மலாகவே நம்ம சொல்கிற ஐடியா இதுதான். நீங்கள் ஸ்டோரிஸ் எதையுமே வந்துட்டு நீங்கள் ஓனாக பண்ணுறீங்கன்றப்ப பிரச்சனை இல்லை. பட் கண்டென்ட்டும் உங்களோடது கொஞ்சமாவது ஓனாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் வந்துட்டு நீங்கள் கதைகள் எடுத்து அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நீங்கள் ஓன் வாய்ஸில் ஓனாக வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். இல்லை இதுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்துட்டு ஐடியா எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மாடல் தான், நீங்கள் அதுக்குன்னு அவங்களோடதையே எடுத்து போட்டிங்கன்னா அது தப்பு. ஆக்சுவலாக இது கூட ஒரு பிரச்சனையாக வந்துச்சு. என்னென்னா, ஒருத்தவங்களோட கண்டென்ட்டு அவங்க இப்படி ஒரு விளாகுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்டென்ட் அவங்க போட்டிருக்காங்க, அதே கண்டென்ட் நல்லா ஓடிருக்குன்னு இன்னொருத்தவங்க எடுத்து போடுறது கண்டென்ட்டுக்கு copyright வந்திருக்கு. ஸோ இப்போ copyright வந்துட்டு எதுக்கு வரணுங்கிற ஒரு இதே இல்லாமல் எல்லாத்துக்கும் copyright கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில கூட நான் முந்தானேத்து போட்டிருந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் பாடுனேன்னா அந்த லிரிக்ஸுக்கு வந்துட்டு copyright வந்துடும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அக்கா நீங்க பாடுனா கூட அதுக்கு copyright வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, இப்ப லிரிக்ஸுக்கு கூட copyright வந்துச்சு, அதனாலதான் நான் எதுவுமே பாடுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் ஒருத்தவங்க கண்டென்ட்டை நீங்க அப்படியே எடுத்து அதே மாதிரி பண்ணீங்கன்னா கட்டாயம் அதுக்கும் கூட copyright கொடுத்துருக்காங்க அதர் லாங்குவேஜஸ்ல. பட் அதனால கண்டென்ட் அப்படியே எடுத்து அப்படியே போடாம கொஞ்சம் மாடிஃபை பண்ணி, இப்போ நீங்க காக்கா கதை அவங்க சொன்னாங்கன்னா நீங்க அதை நிறைய வச்சு போடுங்க. அந்த மாதிரி ஐடியாஸ் வந்துட்டு நீங்க வெளியே இருந்து எடுத்துக்கலாம். ஸோ லாஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் குக்கிங் போடுறேன், அதுலேயே வந்துட்டு நான் விளாக் போடுறது, இந்த கோலம் போடுறது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு மல்டி கண்டென்ட்டாக போடலாமாக்கா, போட்டால் ஓடுமா, சேனல் எதுவும் ஆயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நிறைய கொஸ்டினும் வந்திருக்கு நமக்கு, மல்டி கண்டென்ட் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்குமே நம்ம தனியாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் யூடியூப்ல வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் டைமை நார்மல் வீடியோ ரீல்ஸ் எல்லாம் பார்க்க வந்துட்டு மைண்டை செட் பண்ணாமல் கொஞ்சம் நம்மளை மாதிரி டிப்ஸ் கொடுக்குறவங்க எப்படி வந்துட்டு யூடியூப்பை மேலே கொண்டு வந்தாங்கன்றது பார்த்தீங்கன்னா இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்குமே நிறைய கண்டென்ட் கிடைக்கும். இவங்க இதை போட்டிருக்காங்க, இது மூலியமாக வியூஸ் கிடைச்சிருக்குன்னு உங்களுக்குமே கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும். ஸோ அதனால டைமை ஃபுல்லாமே இந்த மாதிரி வீடியோஸில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான்லாம் அப்படி தான் பார்ப்பேன். எனக்கு வந்துட்டு யூடியூப்ல என்னென்ன டவுட் இருந்தாலுமே அதை கூகுளில் சர்ச் பண்ணுறது, அதர் யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணுறது, இந்த மாதிரி நான் யூடியூப் ஆரம்பித்த காலத்தில் நான் யூடியூப் பற்றின வீடியோக்கள் தான் பார்த்துட்டே இருந்தேனே தவிர இந்த ரீல்ஸ் பார்க்குற இதெல்லாம் இல்லை. இப்போவுமே அந்த மாதிரி தான், நம்ம ரீல்ஸுக்குலாம் இல்லை, நம்ம உட்காந்து கண்டென்ட் எழுதுனா நேரம் சரியா இருக்குது. ஸோ அந்த மாதிரி யூடியூப்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு யூடியூப்ல என்ன பண்ணலாங்கிறத பிளான் பண்ணி பண்ணுங்க. இப்போ எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா மல்டி கண்டென்ட். ஸோ மல்டி கண்டென்ட்டுமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 83+ வீடியோஸ் வந்துட்டு நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் யூடியூப் சம்மந்தமாக மட்டும். ஸோ நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்துட்டு ஒவ்வொன்றா உட்காந்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு முக்கியமான விஷயத்த காமிச்சு தான் நான் வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். சும்மா சாதாரணமாக யூஸ் இல்லாத வீடியோ போடல. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் உட்காந்து பாருங்கள் டைம் இருந்தால். அதில் நான் வந்துட்டு மல்டி கண்டென்ட்டில் எப்படி போடலாம், எப்படி போட்டால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்கேன். மல்டி கண்டென்ட் போடலாமான்னா தாராளமாக போடலாம். யூடியூப் வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே வைக்கல. நீங்கள் வந்துட்டு இதை போட்டிங்கன்னா இதை தான் போடணும், இதை போட்டிங்கன்னா இதை போடக்கூடாது அப்படிலாம் ரெஸ்ட்ரிக்ஷனே வைக்கல. பட் மல்டி கண்டென்ட்டில் நான் கொடுக்கக்கூடிய ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு நீங்கள் எஜுகேஷன் பற்றின வீடியோ போடுறீங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு வந்துட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ போடுறீங்க, அது கூட வந்துட்டு நீங்கள் நார்மல் vlog போட்டிங்கன்னா இது ஒரு லாஜிக்காக அந்த சப்ஸ்கிரைபரை இந்த கண்டென்ட் வந்துட்டு இழுக்குமா? அவங்க வந்துட்டு ஒரு எஜுகேஷனுக்காக உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு இந்த கோலம் போடுறதோ இல்லை வந்துட்டு நீங்கள் vlog போடுறதோ வீட்டில் நடக்கிறத போடுறதோ அது வந்துட்டு அந்த சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்சிக்காது. ஏன்னா அவங்க எஜுகேஷனில் ஒரு இதாக போயிட்டு இருப்பாங்க. இதே வந்துட்டு நீங்கள் குக்கிங் போடுறீங்க அப்படின்னா உமன்ஸ் தான் மேக்ஸிமம் பார்ப்பாங்க, மென்ஸும் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஆர்கனைசேஷன் வீடியோ, கிச்சன் எப்படி நீட்டாக வச்சுக்கிறது, டிப்ஸ் சொல்கிறது, இல்லை கோலம் போடுறதுனா உமன்ஸ்க்கான கண்டென்ட் உமன்ஸ் அப்சர்வ் பண்ணிப்பாங்க. உங்களோட வந்துட்டு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறாங்க, அதே மாதிரி உங்களோட கோலம் வீடியோ பார்க்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி கனெக்டடாக இருக்கிற மல்டி கண்டென்ட் போடுங்க, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ டீச்சராக இருந்தீங்கன்னா சயின்ஸை வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ மேக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்கன்னா தாராளமாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதை பார்க்குறவங்களும் இருப்பாங்க. பட் இந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்துட்டு மல்டி கண்டென்ட் போட வேணாம். ஸோ இதுதான் வந்துட்டு இதுக்கான டிப்ஸு. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ அடிக்கடி வந்த டவுட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டேன். இதில் உங்கள் டவுட் இருந்துச்சா, நீங்கள் இந்த டவுட்டில் இருந்து இப்போ கிளியர் ஆயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட்டை ரீட் பண்ணி தான் நான் வந்துட்டு ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.